அதுக்கு ஏதோ வெயிலுக்கு ஹீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுவாக மருந்து சாப்பிடுது. அது பாருங்க, அதை அழகாக கையில் இங்கே பிடிச்சிட்டு அழகாக சாப்பிடுது. அவ்வளோ அறிவு ஏசாமி, தங்க பிள்ளைக்கு அறிவு களஞ்சியம். அறிவு அறிவு நீ அழகிடி, என்ன ஒரு அறிவு! இந்த மாதிரி ஒரு புத்திசாலித்தனம் யாராக்கா இருக்குமா? நம்மளா போய் மருந்து இருக்குமா? அவனாக மருந்து எடுத்துக்கிறான் பாருங்க. அறிவு களஞ்சியம். சுற்றி சுற்றி மருந்து சாப்பிட்றானே தம்பி. மருந்தை கூட ஒரு ரசித்து என்ன ஒரு அழகாக சாப்பிடுது. அறிவு ஏசாமி, அழகி நீ, அழகிடி, அழகி அழகி. அது வேறு வாட்டமாக கிடைக்க மாட்டேங்குதாட்டிருக்குது. ஏசாமி சாப்பிடு. இல்லடி இல்லடி தாங்க பாருங்க. அழகி அழகாக கையில் பிடிச்சி என்ன ஒரு அறிவுடி உனக்கு தங்கத்துக்கு. அழகு பிள்ளைடி நீ.